மக்களே, இன்னைக்கு என்னென்ன பூக்கள் பூத்துருக்குன்னு பார்ப்போமா? பாருங்க, இந்த பூ வந்து இனிதான் கம்ப்ளீட்டாக விரிவாங்க. இப்போ அது வந்து ஒரு மாதிரி சங்கு மாதிரி சுருண்டு நிற்கிறாங்க பார்த்தீங்களா? அடுத்த சுகர் பூ பூத்துருக்காங்க. அப்புறம் தெச்சி, சின்ன தெச்சி. அப்புறம் இங்கே இருங்க, மயில் மாணிக்கத்தில் கலரை பாருங்க, கலர் வெல்வெட் மாதிரி அழகாக இருக்குது. அப்புறம் நிறைய மாதுளை காய் வைக்கிறாங்களோ என்னமோ, காய் வந்துற மாதிரி இருக்குது. தா நிற்கிது பாருங்க. அதுக்கப்புறம் வாடாமல்லி, வாடாமல்லி. அதுக்கப்புறமா என்ன வெள்ளை சங் சுகர் பூ, டெய்ஸி பாருங்க, அழகாக பூத்துருக்கு. ஆனால் இந்த தடவை நிறைய பூக்கள்ல கொஞ்சமாக தான் பூத்துருக்கு, ஆனால் அழகாக நிற்கிது. அப்புறம் பால்சன், இது ஒரு லைட் பர்பிள் கலர் மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த மஞ்சள் பூ இந்த பாருங்க, பெருசாக விரிஞ்சு நிற்கிது, அழகாக இருக்குது இல்லை பார்க்குறதுக்கு. அப்புறம் இங்கே பாருங்க, டார்க் ஒரு ரோஸும் இல்லாமல் இந்த கலர் நல்லா இருக்கும். இந்த ச சாரி எல்லாம் இந்த கலரில் எடுத்தால் சூப்பராக இருக்கும். அப்படி ஒரு கலரில் பால்சம். அப்புறம் டார்க் பர்பிள் கலரில் பால்சம். அதுக்கப்புறம் பெரிய தெச்சி, இவங்க வந்து பெரிய தெச்சி. அப்புறம் சைனீஸ் வெல்வெட். இந்த பூக்கள் கலரெல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கப்புறமா பாருங்க, இது ஒரு வித்தியாசமான பூ. இது அம்மா வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் பாருங்க, கலர் பார்த்தீங்களா, வெள்ளை, அதில் அங்கங்கேயா கொஞ்சம் கொஞ்சம் டாட் டாட் போட்ட மாதிரி அழகா இருக்குல்ல. அப்புறம் இது வந்து ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தி. அதில் இப்போ தான் துள்ளிலெல்லாம் வர தொடங்கி இருக்கு. இனி பூ வந்த பிறகு போடலாம். இது அந்த வெள்ளை பூலோட மொட்டுக்கள். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த சோப்பு அடுக்கு செம்பருத்தி இன்னைக்கு நாளைக்கு கண்டிப்பாக மலருவாங்க பார்த்தீங்களா. அப்புறம் இன்னும் ஒரு மஞ்சள் செம்பருத்தி நிற்கிது, அதுவும் சீக்கிரமாக இனி மலர்ந்துடும். அப்புறம் இங்கே பாருங்க, கனகாம்பரம் ஒளிச்சு நிற்கிறாங்க கொஞ்சமாக. அதுக்கடுத்த இந்த செம்பருத்தி, இவங்க இன்னைக்கு மலர் த நிறைய மலர்ந்துருக்காங்க. அவங்கள தனி வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் வெள்ளை டேபிள் ரோஸ், பியோர் வெள்ளை. அப்புறம் டார்க் ரோஸ் ஒத்த அடுக்கு. அப்புறம் பாருங்க, வெள்ளையும் டபுள் கலர்ல இந்த ஒரு கலர் நிக்குது பாருங்க, அழகா இருக்குது இல்ல அது பாக்குறதுக்கே. அப்புறம் இது வந்து இந்த செடியில வந்து வெள்ளை கலர்ல ஒரு பூ தான் பூத்துருக்கு. அப்புறம் பர்பிள், டார்க் பர்பிள் கலர்ல ஒரு பூ, கொஞ்சம் இல்லை கொஞ்சம் பூத்துருக்கு, அது தனி வீடியோல காமிக்கிறேன். அப்புறம் ரோஸ் கலர்லயும் கொஞ்சம் பூத்துருக்கு. அப்புறம் இங்கேயும் ஒரு மயில் மாணிக்கம், இது வந்து சோ வெல்வெட் கலர்ல தான் இருக்குது இதுவும். அதுக்கப்புறம் இங்கேயும் கொஞ்சம் அந்த ரோஸ் கலர் பூ நிற்கிது. அப்புறம் இந்த பாருங்க, வெள்ளை டபுள் கலரு.
அதுக்கப்புறமா இந்த பாருங்க ஒரு பூ அழகாக இருக்குதுல்ல பார்க்குறதுக்கு. இப்படி அப்புறம் கொஞ்சமாக colour double colour table rose, மயில் மாணிக்கம் நிறைய பூத்துருக்காங்க. அப்புறம் அந்த மஞ்சள் கலர் புனல் பூ. அப்புறம் இது மல்லி, அடுக்கு மல்லிகை மொட்டு. இது ஒத்த மல்லிகை. இங்கே பாருங்க முல்லை. அப்புறமா அப்புறம் வெள்ளை ரோஜா. இந்த பாருங்க நாட்டு சோப்பு ரோஸு. இது வந்து பன்னீர் ரோஸு. மொட்டெல்லாம் வந்துட்டாங்க, நாளைக்கு விரிவாங்க. அப்புறம் இது புல்லுப்பூ, அந்த டார்க் ரோஸில் பெரிய டேபிள் ரோஸு. இந்த பாருங்க பெருஞ்சீரகம் பூ இதாகவும் இருக்குது. அடுத்த கோழி கொண்ட அழகி. இது ஒரு கலரு பால்சம், ரெண்டு கலரில் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் இனி சன்ஃப்ளவர் மாதிரிப்பட்ட பூ இது. அதுக்கப்புறம் ஜினியா, இது அடுக்கு ஜினியா, இது ஒத்த அடுக்கு ஜினியா, அதில் மஞ்சள் கலரு. இதுலேயே நிறைய பூ பூத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.